அடர்ந்த காட்டுக்குள்ளே தனி ரோட்டுக்குள்ளே ரெண்டே பேர் ஒரு வண்டியில் மாட்டி இப்படி நிற்கிறோமே. வரலாமா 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 வரலாமா?
என்ன பேரிகேடு வச்சிருக்காங்க, என்ன ரைட்ல போக முடியாதாட்டுங்குது. ஐயோ,
எங்கே திருப்பதுன்னு தெரியல.
சப்போஸ் லாரி வந்துச்சுன்னா திரும்புறதுக்கு ஏதாவது வழி வச்சிருக்காங்களா? இப்போ நாங்க எப்பயுமே போர்டு வச்சிருப்பாங்களா? இந்த இடத்துல ஏன் வைக்கல? இப்போ இவ்வளவு தூரம் வந்தது வேஸ்ட் தானே.
அந்த வழியே கிடையாது, வேற பக்கம் வழி இருக்காமா. அதாவது லெஃப்ட் திரும்பணும் இல்லை ரைட்டில் திரும்பணும், ஆனால் போகிற ஊர் ஒன்று தான். ரெண்டு
இந்த ரைட்ல திரும்பினதுனால தாங்க இவ்வளவு பிரச்சனை.
எங்கே திருப்பதுன்னு தெரியல. அம்பானி காடு பக்கமாக போயிட்டுன்னு ஒரு ஆறு கிலோமீட்டருக்கு ஒரு லாரி கூட காணுங்க. காரு மட்டும் அப்பப்போ ஒன்று ஒன்று வருது. மணி ஒன்பதரை மணிக்கு பயமாக இருக்குது. இங்கேயே எப்படின்னா ஒன்று பவானிப்பட்டினம் அந்தாட்டம் ஒன்று எப்படி இருக்குதோ தெரில. ஸோ பார்க்கலாம் இருங்க, அடுத்து என்னென்ன நடக்க போகுது. நானே பயங்கர எக்ஸைட்டிங்கில் இருக்கேன். காய்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா, போன தடவை வண்டி நிறுத்தணும்ல அங்கே. ஸோ அதுக்கு நேரம் ஆப்போசிட் நம்ம கம்பெனி வண்டி நின்றுச்சுல, கரெக்டாக அங்கேயே தான் நிற்கிறோம். இந்நேரத்தில் கூட ஆட்கள்லாம் இருக்காங்கப்பா, என்னன்னு தெரியல. ஸோ கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு சாப்பிட்டு அப்புறமா எடுத்துகிட்டு போகலாம். டயர் தொட்டு பார்ப்போமா? டிஸ்க்கு ஓரளவுக்கு தான் சூடு, நார்மல் சூடு தான், அந்தளவுக்கு ஒன்றும் சூடு இல்லை. இது வரைக்கும் தான் போன வீடியோவில் காட்டியிருப்பேன். இதுக்கப்புறம் அந்த ரோட்டில் காட்டியிருப்பேன். இந்த வீடியோவில் இதுக்கப்புறம் இந்த ரோட்டில் காட்ட போகிறோம். ஸோ இந்த ரோட்டில் என்னென்ன இருக்குன்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு. ட்ரைலர் பறக்க விட்டு போகிறாப்புல. அம்பானி காடு நான் தான் இறங்கினேன். அதோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் சாப்பிட்டு ஷேர் பண்ணுறேனே. மேப்பில் இந்த ரோடு எப்படி இருக்குன்னு செக் பண்ணால் ஃபுல்லாக காடுங்களை தாங்க கைஸ் காட்டுது. நம்ம போகிற ஊருக்கு வழியே தெரியாது. மேப்பில் ஒரு குத்து மதிப்பாக போட்டு ஒரு நாலஞ்சு ஊர் பேர் எழுதி வச்சுருக்கோம். இல்லாமல் நைட் வண்டி வேறு பாஸ் ஆகும், வழியில் காடுக்குது வருதா ஹீல்ஸ் அந்த மாதிரி எதுவுமே தெரில. மொட்டையாக ரெண்டு பேருமே பிளாங்காக போயிட்டுருக்கோம். போக போக தான் அடுத்து அடுத்து என்னென்ன நடக்குன்னு தெரியும். அது ரூட்டு தெரிஞ்சால் கூட பரவாயில்ல, இல்லை ரோடு இதே மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. ரெண்டும் கட்டாமல் எப்படி இருக்க போதோ தெரில. வண்டி ஆப்போசிட்டில் கார் தான் வருது. லாரிங்க டவுட்டு தான். மணி பத்தே கால் ஆகுதா? பரவாயில்ல, என்ன இடத்துல கூட நடமாடுறாங்க. ஊர் இருக்கா? பிளான் கேன்சல் ஆயிடுச்சு கைஸ். இப்போ என்னன்னா ஓனர் ஃபோன் பண்ணார், அந்தாட்ட திருட்டு ஏரியாப்பா, அந்த பக்கம் ஓட்டாதீங்க, சக்தி கடான்னு ஒரு ஊர் வரும், அந்த ஊரில் நிறுத்துங்க, வண்டியில் நிற்க, அங்கே நிறுத்திட்டு காலையில் அஞ்சு மணிக்கு எடுத்துகிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொன்னார். எனக்கே ஒரு சந்தேகம் இருந்துச்சு, பவானிப்பட்டினம் அந்தாட்ட ஒரு ஹீல்ஸ் இருக்குது. யூட்டனா காய்ஸ், மணி வந்து நைட்டு பன்னெண்டு மணி ஆகுது. நம்மால் ரூட்டை மாதிரி வேறு பக்கம் நிறுத்திட்டார் வண்டியை. பாருங்க, நடு ரோட்டில் வண்டி நிற்கிது, திருப்புறத்துக்கே வழி இல்லை. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. ஃபுல்லாக இருட்டாகவே இருக்குதுங்க. லைட்டு போடுறேன், தெரியுதா? ஃபுல்லாக இருட்டாக இருக்குது, ரோடு திரும்புறதுக்கே இல்லை. ஏதோ ஃபோன் பண்ணி கேட்டிருக்காப்புல எந்த வழியில் போகணும் அப்படின்ட்டு.
ஏன் லாரி ஓட மாட்டேங்கிறாங்க? ரெஸ்ட்ரிக்ஷன் ஏரியாவா? அப்படி இருந்தாலும் முன்னாலே எங்கேயாவது போர்டு இருக்கணுமே. எந்த போர்டும் இல்லைங்க வழியில. நேராக நம்ம எப்பயும் போகிற ரோடு மாதிரி நாங்களும் வந்துட்டோம்.
வரல வரல வரலவா வழி தெரியாமல் காய்ஸ் தயவு செஞ்சு எங்கேயும் போயிடாதீங்க, பெரிய சிக்கலாகுது. திருப்புறதுக்கே வழியை காணும். நம்ம தான் வந்து மாட்டிக்கிட்டோன்னா காரா
சின்ன வண்டியா டக்குன்னு திருப்புறதுக்கு பன்னெண்டு வீல் லாரி எவ்வளோ தூரம், எந்த லாரி போகக்கூடாதுன்னு பேரிகேடு வச்சிருக்காங்க. சப்போஸ் லாரி வந்துச்சுன்னா திரும்புறதுக்கு ஏதாவது வழி வச்சிருக்காங்களா? இப்போ லாரி வந்துருச்சு, எங்கே திரும்புறது, எவ்வளோ தூரம் ரிவர்ஸ் போக முடியும்?
ராயக்கடை நூற்றி ஐம்பத்தோரு கிலோமீட்டர் கரெக்டாக தான் போட்டிருக்காங்க, இங்கே விட மாட்டேங்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த வழியே கிடையாது, வேறு பக்கம் வழி இருக்காமா. நம்ம டிரைவர் தான் தெரியாமல் இதில் வந்துட்டார். அதான் வழி தெரியாமல் இங்கே போனால் இதாங்க சிக்கல். சாமி நல்ல வேளை ரோடு நல்லா இருக்குது, ஆனால் வண்டி எந்த வண்டியும் பாஸ் ஆகலை. நைட் டைமாக போச்சு, என்ன சொல்கிறதுனே தெரியல. இங்கே இடத்துல ஒரு இடம் இருக்குது, இங்கே திருப்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். பரவாயில்ல, கொஞ்சம் தூரத்துலேயே இருந்துச்சு. லாரி எந்த லாரி போகாத போது யோசிச்சிருக்கலாம். அவர் சொல்ல, அவரை பொறுத்த மாதிரி சொல்ல, நான் பொதுவாக சொல்கிறேன். ஏன்னா வழி தெரியாமல் எங்கே என்ன போன பிரச்சனை. அப்படியே ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்க, அடர்ந்த காட்டுக்குள்ளே தனி ரோட்டுக்குள்ளே ரெண்டே பேர் ஒரு வண்டியில் மாட்டி இப்படி நிற்கிறோமே, என்ன எப்படி இருக்கு பாருங்க. வா வா வா, வரலாவா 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 வரலாவா, வட்டு வா வட்டு வா வட்டு வா, வரலாவா வரலாவா, இன்னும் கொஞ்சம் வா, இன்னும் கொஞ்சம் வா, இன்னும் கொஞ்சம் வா. ஆ போதும் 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 போதும், ரொம்ப இருக்காத.
அப்பாடி கொஞ்சம் தூரம் ரிவேர்ஸ் வந்தோம், அங்கே ஒரு சின்ன கட்டிங் இருந்துச்சு, அதில் ஆட்டை கட்டி அப்படியே வண்டி திருப்பி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, அங்கே செக் போஸ்ட் வச்சிருக்காங்களே, செக் போஸ்ட் வச்சிருந்து ஆள் உட்காந்துட்டு இருக்காங்க, ஏன் இவங்க முன்னாலே இண்டிகேஷன் காட்டல? அதாவது இப்போ ஒரு பத்து கிலோமீட்டருக்கு முன்னாலே இதுல வண்டி போகக்கூடாது, நேராக போகணும், இல்லை லெஃப்ட் போகணும் ரைட்டு போகணும், அங்கே எப்பயுமே போர்டு வச்சிருப்பாங்களே, இந்த இடத்துல ஏன் வைக்கல? இப்போ இவ்வளவு தூரம் வந்தது வேஸ்ட்டு தானே. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா பவானிப்பட்டினால இருக்கோம். பவானிப்பட்டினாலேருந்து ராயக்கடை ரோடுக்கு போனோம். ஒரு டிரைவரை கேட்டப்போ அவர் என்ன சொன்னார், பவானிப்பட்டினாக்கு முன்னாலே ரைட்ல திரும்பி போ, ஒரே ரோடு ராயக்கடை அப்படின்னாரு. நாங்கள் அது இந்த ரோடு தான் நினைச்சு நேராக வந்துட்டு இங்கே வந்து கேட்டப்போ இந்த ரோடு இல்லப்பா, பவானிப்பட்டினம் அவுட்ரு ரோடு, அதாவது சிட்டியை தாண்டி அவுட்டர்ல போகணும் அப்படின்றாரு. இந்த ரைட்ல தாங்க மாறி வந்துட்டோம். சிட்டியை தாண்டி அவுட்டர்ல தாண்டி அங்க ரைட்ல திரும்புறதுக்கு இந்த ரைட்ல திரும்பிட்டோம். ஸோ நீங்க நல்லா பாருங்க, இந்த ரோட்ல தான் திரும்பக்கூடாது. இந்த ரோட்ல திரும்பினாதான் அங்க போய் மாட்டிக்கோம் நம்ம. உங்களுக்கு வேணா நான்
போலாமா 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 போலாமா.
இந்த ரைட்ல திரும்பினதுனால தாங்க இவ்வளவு பிரச்சனை. நல்லா பாத்துக்குங்க, இந்த ரைட்ல தயவு செஞ்சு திரும்பிடாதீங்க. செக் போஸ்ட்ல மாட்டிக்கிட்டு இவ்வளவு நேரம் அவஸ்தைப்பட்டு வண்டி திருப்ப முடியாம திருப்பிட்டு வரோம். ஸோ நல்லா லேண்ட்மார்க் பாத்துக்குங்க. உங்களுக்கு ஒரு புது ஏரியாவுக்கு போறோம்னா வழி தெரியலன்னு தயவு செஞ்சு யார்ட்டையும் ஃபோன் பண்ணி கேட்டுறாதீங்க. நாங்க அப்படிதான் கேட்டுட்டு ஃபர்ஸ்ட் என்னன்னாங்க, ரைட்ல போங்க ஒரே ரோடுனாங்க, ராயக்கடை வந்துருன்றாங்க. இப்போ என்னன்றாங்க, பவானிப்பட்டினம் போய் உள்ள போயிட்டு சிட்டிக்குள்ள போயிட்டு நாலு ரோடு வரும், அது லெஃப்ட் திரும்ப, மறுபடியும் இன்னொரு நாலு ரோடு வரும், அது ரைட்ல திரும்ப, மறுபடியும் ஒரு செக் போஸ்ட் வரும், அதுல லெஃப்ட் திரும்ப, அப்படி இப்படின்னு போய் போட்டு குழப்புறாங்க. இப்போ எந்த வழியில போறதுன்னே தெரியாம இப்போ அட்ரஸ் கேட்காம முழிச்சிட்டு இருக்கோம்.
இதுல இருந்து நேரா போனா ஒரு மூணு ரோடு தெரியுதுங்களா? அந்த மூணு ரோடு வந்து ரைட்ல திரும்பணும். என்ன பேரிகேடு வச்சிருக்காங்க, என்ன ரைட்ல போக முடியாதாட்டுங்குது. ஐயோ, அந்த பேரிகேடு இருந்து ரைட்ல போக முடியாதுன்னு லெஃப்ட்ல போய் லெஃப்ட்ல சுத்திட்டு வரணுமாமா. இப்ப லெஃப்ட்ல போயிட்டு இருக்கோம், வந்தாச்சு. ஸோ இதுல இருந்து நம்ம லெஃப்ட் திரும்பிட்டு நேர் ஒரே ரோடு போனா அவுட் ரோடு அந்தாட்ட போயிடும். இவ்வளவு தூரம் வந்தது பெரிய தலைவலியா போச்சுங்க. பவானிப்பட்டினம் நான் எத்தனையோ தடவை வந்திருக்கேன். அப்போ ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னால அப்போல்லாம் ஈஸியா வந்துட்டேன். இப்போ நைட்டு டைமு எனக்கு வழி மறந்து போச்சு. அதனால இப்போ இவ்வளவு தலைவலிங்க. ஸோ அடுத்து என்ன நடக்க தெரியல.
More moments later.
நண்பர்களே, காலையில் மணி வந்து ஏழரை மணி ஆகுது. எங்கே இருக்கோம்னா இப்போ தான் டீசல் அடிச்சுட்டு பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டு இப்போ டீ குடிக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கோம். பவானிப்பட்டினம் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர், பாலங்கிரி எழுபது கிலோமீட்ரு. இப்போ நைட்டு ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னா, நம்ம பவானிப்பட்டினம் தாண்டி வந்துட்டு வண்டி ஒரு இடத்துல நிறுத்திட்டு காலையில் விடியறதுல ஒரு அஞ்சரை மணிக்கு தான் எடுத்தோம். அங்கே டீசல் அடிச்சுட்டு இப்போ போயிட்டுருக்கோம். ஒரு ட்விஸ்ட் இருக்கு கேளுங்க. இப்படி தான் நம்ம போக போகிறோம். இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் லெஃப்ட் ரைட்டு திரும்பணும். அதாவது லெஃப்ட்டு திரும்பணும் இல்லை ரைட்டில் திரும்பணும். ஆனால் போகிற ஊர் ஒன்று தான், ரெண்டு பக்கமும் போதாமா. எந்த பக்கம் போகிறதுனே தெரியல. அதான் இப்போ டிரைவர் சொன்னார், நவீன் எந்த பக்கம் போகிறதே தெரியல அப்படின்னாரா. சரி பார்த்துக்கலாரு, ஃபஸ்ட்டு டீ குடிப்போம் அப்படின்ட்டு வந்தேன். ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்ட கூட்டமாக அங்கேயே வேலை செய்கிறாங்க. ரோட்டில் பார்த்தீங்களா, அவங்க பாருங்களா. வாவ் சார், தீனி எதுவுமே இல்லை. எனக்கு செல்லு கீழே வெளியில் நீட்டுறதுக்கே பயமாக இருக்குப்பா. குரங்கு தீனி நினச்சி பிடிக்கிட்டு போயிருப்போம் அப்படின்ட்டு. Hi hi guys, what's up.
பலிகோடாக்கு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு. இது வரைக்கும் எல்லா தமிழ்நாட்டு வண்டியும் பலிகோடா வரைக்கும் தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் யாருக்குமே அட்ரஸும் தெரியல, வழியும் தெரியல. ஸோ நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் பலிகோடா தாண்டி போக போறோம். கந்தமால்னு ஒரு ஊரு, கந்தமாலும் தாண்டி உதயகிரி அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் அன்லோட் பண்ண போறோம். ஸோ பயங்கர எக்ஸைட்டிங்கா இருக்கு. நீங்களும் இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு.
அது என்ன ஊர் பேர் சொன்னீங்க? பாலிகுடாவுக்கு ஒரு நாற்பது கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கும். சின்னதாக ஒரு ஊர். இந்த ஊரை நாங்கள் ரசிச்சுட்டே வந்தோம் பாருங்களேன், பொட்டியில் அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ என்னன்னா, ஒரு பத்து கிலோமீட்டருக்கு முன்னால் நாங்கள் உட்காந்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஒரு தமிழ்நாட்டு வண்டி போர் வண்டி போர் போட்டுட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டுக்கார் பார்த்துட்டு ஹாய் அப்படின்னாரா, நாங்களும் ஹாய்ண்ணா அப்படின்ட்டா எல்லாரும் ரெண்டு மூணு பேர் ஹாய் தம்பி ஹாய் தம்பின்னாங்களா. அப்புறம் அண்ணா நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னா, ரன்னிங்லேயே சாப்பிட்டீங்களா, ஆ சாப்பிட்டாச்சுப்பா, நீ சாப்பிட்டியா, ஆ ஆச்சுண்ணா அப்படின்ட்டு சொல்லிட்டு ஃபன் பண்ணிட்டு வந்தோம். அதை பார்க்கும்போது எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னா, நானும் போர் வண்டியில் இருந்திருக்கேன், போர் வண்டியில் மகாராஷ்டிரில் இருந்திருக்கேன். அப்போ வந்து அவங்க தாட் எப்படி இருக்குன்னா, ஒரு மூணு நாலு மாதம் இங்கே இருக்காங்களா, இங்கே தங்கி இருக்காங்க. ஸோ வந்து இந்த ஊர் மக்களே பார்த்து அவங்களுக்கு பழகிருச்சு. அப்போ திடீர்னு தமிழ்நாட்கள் வந்து தமிழ் வண்டி ஒரு வருதுன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நமக்கு ஒரு சந்தோஷம் போர் வண்டிக்காரங்க பார்த்தா. ஏன்னா இந்த இடத்துல கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு வண்டி ஒன்றும் கிடையாது. நாங்கள் வந்து ரொம்ப அவுட் இருக்கு இந்தாட்ட வந்துட்டோம். இந்த சைடு அதிகமாக தமிழ்நாட்டு வண்டியே வரது லேட்டு. இப்போ டோல் இருக்குது, காசா இல்லை ஃபாஸ்ட்டாக தெரியல இந்த ஊரில் பார்க்கலாம். இருக்கும்போது தமிழ்நாட்டு வண்டி அந்த வண்டி ஒன்று தான் இருந்துச்சு. பார்த்தோன்னே ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. என்ன காலையிலே நாங்கள் சமையல் செஞ்சுட்டோம், இல்லைன்னா வண்டி நிறுத்தி ஆனால் சாப்பாடு இருக்கான்னு சொல்லி சாப்பாடு அங்கேயே சாப்பிட்டு போயிருக்கலாம்.
ஸோ மிஸ் ஆயிடுச்சு. சாப்பாட்டுக்காக வாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை, நம்ம நான் தமிழர்கள் அப்படின்ற ஒரு இதுதானே. ஆ எம்டி டோலா? நீங்கள் போர் வண்டியில் இருந்து இந்த மாதிரி ஒரு ஃபீல் அனுபவிச்சிருக்கீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். ஏசப்பா எல்லாரையும் காப்பாற்றுப்பா. டோல் பிளாஸா இருக்குது, மூடிட்டாங்களே, இனிமேல் தான் திறப்பாங்களா? க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த ரோட்டுக்கெலாம் எதுக்குடா டோலுன்னு மக்கள் எதுவும் நினச்சாங்களா இல்லை என்னன்னு தெரியல. நாம ஒன்று இருபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்கு கைஸ். சாரி, பள்ளிக்கொண்டா ஏதோ ஒன்று வாயில் வரதானே சொல்ல முடியும். காலைல ஓனர் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி பள்ளிக்கொண்டாக்கு போங்க, போயிட்டு பார்ட்டிக்கு ஃபோன் அடித்து அட்ரஸுக்கு லொக்கேஷன் வாங்கிட்டு கோயிலில் இறக்கிங்க அப்படின்னு சொன்னார் ஓனர். அதுக்கப்புறம் பார்ட்டிக்கு ஃபோன் அடித்தோம். ஃபோன் அடித்ததுக்கு பார்ட்டி அதே தான் சொன்னார், பள்ளிக்கொண்டாக்கு போங்க, போயிட்டு வந்துட்டு கூப்பிடுங்கன்னு ஆஃபீஸ் போயிட்டு லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னாங்க. ஒரு டிரைவரை கேட்டேன், அவர் என்னன்னாரு, பள்ளிக்கொண்டாக்கு போங்க அங்கேருந்து போய்க்குங்க. ஆக மொத்தம் எல்லாரும் பள்ளிக்கொண்டா போ பள்ளிக்கொண்டா போன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் யாரும் போனது இல்லையாட்டுக்குது. பள்ளிக்கொண்டா வரைக்கும் எல்லா வண்டி போயிருக்கு. நம்ம பள்ளிக்கொண்டா தாண்டியே போக போகிறோம். ஒரு எண்பது கிலோமீட்டர் போனோம்.
அந்த ஊர்ல இருந்து
அந்த ஊர்லேருந்து எண்பது கிலோமீட்டர். இந்த சைடு தமிழ்நாட்டு வண்டிங்களா அவ்வளோவா காணும். எங்கேயா பார்த்தீங்களா? இல்லை,
உள்ள வந்தாலும் ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சு போயிடுறாங்க.
அந்த மெயின் ரோடு வரைக்கும் அதை தாண்டிட்டா இந்த பக்கம் ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சிட வேண்டியதான். இப்போ நம்ம இங்கே லோடு இறக்கிட்டு இன்றைக்கே நாங்கள் பிளான் பண்ணோம் இறக்கிடலான்னு. மணி ஒம்பது மணி காலையில். பார்ப்போம் இன்னைக்கு இறக்கிடுவாங்கல்ல, கடவுளுக்கு தான் தெரியும். நாங்கள் ஒரு ஊரில் இருக்கோம், ஏன்னா ஊர்னே தெரியலிங்க, ஏதோ ஒரு ஊரில் இருக்கோம். அட டவரே கிடைக்கலிங்க. அங்கே இருந்து நானும் பார்த்துட்டு வரேன், எமர்ஜென்சி கால் எமர்ஜென்சி கால்னு வருது. அப்புறம் அந்த பிளாக்னு வரும்ல, அந்த சிம்பிள் தான் காட்டுது. ஒரு பெரிய சிட்டி இது, வந்து பெரிய ஊர் தான், இந்த ஏரியாலே பெரிய ஊர் இதுதான். இந்த ஊர்லேயே டவர் இல்லைன்னா எமர்ஜென்சி கால்னு வருதுன்னா அப்போ பார்த்துக்குங்க. இங்கே ஏர்டெல் சிம், ஒருவேளை ஏர்டெல் சிம் ஒர்க் ஆகாதோ, ஜியோ வந்தால் ஒர்க் ஆகுமோ தெரியல என்னன்னு. அட்ரஸ் வேறு தெரியலையா. அதை நம்ம டிரைவருக்கு போயிருக்காரு அட்ரஸ் கேட்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். கிள்ளிக்கு ராஜா இருந்தாலும் பள்ளிக்கு புள்ளன்னு ஒரு கருத்து சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான். நம்ம நம்ம ஊரில் எவ்வளோ பேர் டானாக இருந்தாலும் வெளி மாநிலம் வந்துட்டா இறங்கி போய் அட்ரஸ் கேட்கறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுதுங்க. இதோட நாலாவது இடத்துல கேட்டுட்ருக்கோம், ஒன்றுமே தெரியல. அதாவது பள்ளிக்கொண்டாவை பள்ளிக்கூடா அப்படின்ற ஒரு ஊருக்கு வந்து கூப்பிடுங்கன்னு பாட்டி சொன்னாங்க. நாங்களே பள்ளிக்கூடா வந்தாச்சு. முன்ன காட்டணும் பார்த்தீங்களா, அது பள்ளிக்கூடா சிட்டி தான். அங்கேருந்து மே பார்க்குறேன் மேப், அதாவது நெட்ஒர்க்கே ஒர்க் ஆகலையே, ஃபுல்லாக நெட்ஒர்க்கே கிடையாது. அப்புறம் நாங்களாம் அங்கே இங்கேயும் கேட்டு கேட்டு வரோம். இப்போ இங்கே ஒரு வண்டி இருக்குது, ஒரு லோக்கல் வண்டி. சரி லோக்கல் வண்டி கேட்டால் ஓரளவுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டுட்ருக்கோம். நேராகவே போகலாமா?
நேரா நேரா.
கரெக்டாக இருக்குமா? ஆமாம் நேராப்பா. ரெண்டு கிலோமீட்டர் ரைட்டில் போகணுமா? ஆமாம்மா ரெண்டு கிலோமீட்டர் ரைட்டில் போ அப்படிங்கிற. ஐயா கந்தமால் கந்தமால் கந்தமால்.